Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வருகிற ஒரு செய்தி, ஒரு வார்த்தை, ஆவிகளின் அடையாளம். இந்த உலகத்தில் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளா என்பதை சோதித்து பாருங்கள் என்பதை அப்போஸ்தலனாகிய யோவான் மூலமாக கர்த்தர் சொன்ன காரியத்தை நாம் அடிப்படையாக கொண்டு தியானித்து வருகிறோம். மனுஷனுக்கு தேவன் ஆவியை கொடுத்திருக்கிறார், மனுஷனுடைய ஆவி என்று பார்த்தோம். அதே போல தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவரை குறித்து பார்த்தோம். அதை தொடர்ந்து வேசித்தன ஆவி என்று பார்த்தோம். அதை தொடர்ந்து உலகத்தின் ஆவியை பார்த்தோம். சரியா? அதை தொடர்ந்து விசுவாசத்தின் ஆவியை பார்த்தோம். அப்போ எந்த எந்த ஆவி எந்தெந்த மனுஷனுக்குள் இருக்கிறதை எப்படி கண்டு கொள்ளலாம், அதனுடைய அடையாளங்கள் என்ன, இந்த ஆவி இந்த மனுஷனுக்குள்ள இருந்தா அவன் இப்படி இருப்பான் என்று சொல்லி வேத வசனத்தின் அடிப்படையிலே அநேக காரியங்களை நாம் அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். இன்றைக்கு தொடர்ச்சியாக இன்றைக்கு பார்க்க போறது தீர்க்க தரிசனத்தின் ஆவி. நன்றாய் கவனியுங்கள். தீர்க்க தரிசனத்தின் ஆவி ஒரு மனுஷனுக்குள் இருந்தால் அவன் எப்படி இருப்பான், அதனுடைய அடையாளம் என்ன? வேத வசனத்தின் அடிப்படையில் நம்ம தியானிப்போம். நம்ம தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாரும் என்ன யோசிப்போம் அப்படின்னா, கண்களை மூடிக்கொண்டு யார் அந்த மகன், இல்லைன்னா யார் அவர்கள், யார் இப்படின்னு சொல்லி, இல்லை பேரை சொல்றதோ, இல்லைன்னா என்ன சொல்றது, ஒரு மகனை எனக்கு கர்த்தர் காண்பிக்கிறார், நீ இப்படி இருக்கிறார் அப்படின்னு சொல்றதோ, அதையே நம்ம தீர்க்க தரிசனத்தின் ஆவி என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அது ஒரு வகையில் ஒரு பகுதி அது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு தீர்க்க தரிசனம் என்பதற்கு பல சூழ்நிலைகள் இருக்கிறது. நீங்கள் பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் எடுத்துட்டீங்கன்னா, ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற மனிதன் அவன் தேவனுடைய ஆவியினாலே நிரம்பி தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். தேவனுடைய ஆவியானவர் தீர்க்க தரிசன வரங்களை நமக்கு தருவார். தீர்க்க தரிசன அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் அழைப்பில் கூட தீர்க்கதரிசிகள் உண்டு. ஏன்னா அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், போதகர்கள், மேய்ப்பர்கள் என்று சொல்லி ஐந்து விதமான அழைப்பை வேதம் சொல்லுகிறது. சரியா? இப்ப நம்ம அதற்குள்ள போனால் நேராயிரம் வேறு பகுதிக்கு போய்விடும். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தீர்க்க தரிசனத்தின் ஆவி என்பது வெறும் தீர்க்க தரிசனம் சொல்வது மாத்திரம் அல்ல.
அதைத்தான் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்க விரும்புகிறாரு. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு தீர்க்க தரிசனம் சொல்வது போல இன்னொரு ஆவி இருக்கு, குறி சொல்லுகிற ஆவி. பழைய ஏற்பாட்டு பக்கம் நீங்க வந்தீங்கன்னா, முதல் அரசனாகிய சவுல், சவுலை விட்டு கர்த்தருடைய ஆவி நீங்கின பொழுது தேவனால் வரவிடப்பட்ட பொல்லாத ஆவி அவனுக்குள் வந்தது. அவன் தன்னுடைய அறையில் உட்கார்ந்து தீர்க்க தரிசனம் சொல்லிக்கிட்டு இருந்தான்னு போட்டிருக்கோம். சரியா? இதெல்லாம் நம்ம ரொம்ப டீப்பாக பார்க்கணும், நமக்கு நேரம் ஆகும். அதனால கொஞ்சம் எளிமையாக நான் உங்களுக்கு சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். அதாவது தீர்க்க தரிசனத்தின் ஆவி என்பது கண்களை மூடிக்கொண்டு வெறும் தீர்க்க தரிசனம் சொல்வது, அதாவது நடந்ததையோ நடக்க போவதையோ சொல்வது மாத்திரம் அல்ல. தீர்க்க தரிசனத்தின் ஆவி என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதனுடைய இன்னொரு பகுதி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது பத்து. அப்பொழுது அவனை வணங்கும்படி அவனுடைய பாதத்தில் விழுந்தேன். அவன் என்னை நோக்கி, இப்படி செய்யாதபடி பார், உன்னோடும் இயேசுவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரரோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுதுகொள். யாரை தொழுதுகொள்? தேவனை தொழுதுகொள். இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாயிருக்கிறது என்றான். அதாவது என்னன்னா, அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு தூதன் வந்து எல்லாவற்றையும் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நீங்க இந்த வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னாதிகாரம் நீங்க வாசிக்கும் போது அதில் எழுதப்பட்டிருக்கும், சீக்கிரத்தில் சம்பவிக்க போகிறவைகளை தேவன் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுப்பார், சொல்லுவார். இயேசு கிறிஸ்து தம்முடைய தூதனை அனுப்பி யாருக்கு சொல்லுவார்னா யோவானுக்கு சொல்லுவார். நீங்க வெளிப்படுத்தல் ஒன்னாதிகாரத்தை வாசிங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ யோவானுக்கு ஒரு தூதன் மூலமாக வெளிப்பாடுகள் வருகிறது. ஒரு தூதன் தான் சில விஷயங்களை காண்பிக்கிறார். அந்த தூதனை விழு வணங்கும்படி அவருடைய பாதத்தில் போய் யோவான் விழுகிறார். அப்பதான் அந்த தூதன் சொல்றாரு, இப்படி செய்யாதபடி பார். இது ரெண்டு வாட்டி நடக்கும், சரியா? இப்படி செய்யாதபடி பார். அவர் சொல்றாரு, நானும் உன் கூட ஒரு ஊழியக்காரன் தான், என்ன வணங்காத, நீ யாரை வணங்குன்னா தேவனை வணங்கு அப்படின்னு சொல்லி தூதன் சொல்லுவார். ஆனா இன்றைக்கு ஒரு சில மக்கள் அறியாமையினால தூதர்களையும் வணங்குகிறார்கள். யாரை வணங்குறாங்க? தூதர்களை வணங்குகிறார்கள். ஏன்னா அவர்கள் தேவ தூதர்களுக்கு செய்யும் ஆராதனையில் விருப்பமுற்று எழுதப்பட்டிருக்கு. இன்றைக்கும் இருக்கிறது. மிக்கேலையா அப்படின்னு சொல்லி வணங்குவாங்க, தேவ தூதர்களை வணங்குறாங்க, பரிசுத்தவான்களை வணங்குறாங்க. அப்படி சில பேர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த தூதனே சொல்றாரு, நீ என்ன வணங்காதப்பா, நீ என்ன என்ன செய்யாத, வணங்காத, நீ யாரை வணங்குன்னா தேவனை தொழுதுகொள் அப்படி சொல்லிட்டு அவர் அப்படி சொல்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஏன் தெரியுமா சொல்றாரு? உனக்கு நான் நிறைய வெளிப்பாடுகள் கொடுத்ததுனால, உனக்கு நான் நிறைய வெளிப்பாடை காமிச்சதுனால, உனக்கு வரப்போற காரியத்தை காமிச்சதுனால நீ என்கிட்ட விழுந்து என்ன விழுந்து வணங்குற. அப்படி செய்யாத. நல்லா கவனிங்க, இதுல ஒரு மிகப்பெரிய பாடம் இருக்கு. இன்றைக்கு நிறைய விசுவாசிகள் யாராவது ஒரு ஊழியக்காரங்க தீர்க்கதரிசனம் சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே போய் அவங்க காலில் விழுந்துருவாங்க, அவங்கள கடவுளாக்கிடுவாங்க, அவங்கள அவங்க தான் இவங்களுக்கு பிடிக்கும், அப்படி ஆயிடுவாங்க. ஆனா இந்த தூதன் சொல்றாரு, அப்படி செய்யாத, அப்படி என்ன செய்யாத, அப்படி வணங்காத.
தூதன் ரொம்ப அழகா சொல்றாரு, அப்படி செய்யாத, உன்னோடு கூட இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிற நான் ஒரு ஊழியக்காரன் தான்ப்பா அப்படி சொல்லிட்டு அடுத்த வார்த்தை, இயேசு கிறிஸ்துவை பற்றின சாட்சி தான் தீர்க்க தரிசனத்தின் ஆவியாயிருக்கிறது. அப்ப தீர்க்க தரிசனத்தின் ஆவினா என்ன தெரியுமா? கண்ணை மூடி தீர்க்க தரிசனம் சொல்வது மாத்திரம் அல்ல, இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியிட வேண்டும். அப்ப இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியிட வேண்டும் என்று சொன்னால் நல்லா கவனிக்கணும் நீங்க. அப்பதான் இன்னைக்கு எல்லாருமே இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்குறாங்களே. இப்போ ஒரு சின்ன கேள்வி நான் கேட்கிறேன். இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஆலயத்துக்கு போயிருக்கும் பொழுது அசுத்த ஆவி உள்ள மனுஷர்கள்லாம் சத்தமிட்டார்கள், இயேசுவே தேவனுடைய குமாரனே, உமக்கும் எமக்கு எங்களுக்கும் என்ன, எங்களை கெடுக்கவா வந்தீர் அப்படிமா. இன்னும் காலம் வர்றதுக்கு முன்னால எதுக்கு வந்தீங்க அப்படிமா. அப்ப அவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியிட்டானே. நல்லா கவனிக்கணும். அப்ப இயேசு கிறிஸ்துவை பற்றின சாட்சி என்னன்னா, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து உண்மையான சாட்சியை பூரணமாக பிரசங்கிப்பவர்கள் இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்? அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார் தெரியுமா, வேறு ஒரு இயேசுவா, வேறு ஒரு ஆவியா, வேறு ஒரு சுவிசேஷம் இல்லையே. கலாத்தியருக்கு எழுதுவாரு, நானாகிலும் வானத்திலிருந்து வந்த ஒரு தூதனாகிலும் இந்த சுவிசேஷத்தை தவிர வேறு ஒன்றை பிரசங்கிப்பானே ஆனால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருக்க கடவன் சொல்லி பவுல் சொல்லுவாரு. இன்றைக்கு கிறிஸ்துவை குறித்து ஜனங்களுக்கு அறிவிக்க வேண்டிய விதமாக அறிவிப்பதில்லை. ஒரு எக்ஸாம்பிள், ரொம்ப சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ இன்னைக்கு நிறைய பேருடைய ஊழியக்காரங்க விசுவாசிக வாயிலேயே சாத்தான் வர்றான், சாத்தான் வர்றான், சாத்தான் வர்றான், அப்படி பண்றான், இப்படி பண்றான். நல்லா கவனிங்க, இருளுக்கும் ஒளிக்கும் ஐக்கியம் கிடையாது. உன்னை புரிந்து கொள்ளுங்கள், சாத்தான் என்கிற ஒரு எதிர்வினை ஆற்றுகிற பிசாசின் ஆவி இந்த உலகத்தில் இருக்கிறது. ஆனால் அது தேவனுடைய ஜனங்களை தேவனுடைய அனுமதி இல்லாம ஒன்றும் செய்துவிட முடியாது. நீங்கள் அதை புரிந்து கொள்ளணும். அதே போல இயேசு கிறிஸ்து சாத்தானுடைய தலையை நசுக்கி ஜெயம் எடுத்துட்டாரு. சாத்தானுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் நமக்கு தான் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, சாத்தானுக்கு அதிகாரம் கிடையாது. ஆனா சிலர் வாயில எதுக்கு எடுத்தாலும் சாத்தான் வந்துட்டான், அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான் அப்படின்னா நீ என்ன பண்ற தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை பற்றின சாட்சியை நீங்க முழுசா சொல்லலைன்னு அர்த்தம், நீ முழுசா நம்பலன்னு அர்த்தம். தீர்க்க தரிசனத்தின் ஆவி இருந்தா இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சியை முழுமையா சரியா சொல்லுவாங்க. இல்லைன்னா இயேசு கிறிஸ்துவை குறித்ததான முழுமையை பிரசங்கிக்க மாட்டாங்க. இன்னொரு உதாரணம் சொல்றேன். யோபுவை குறித்து ஏ பிதாவாகிய தெய்வம் சொல்லுவார். என்ன சொல்லுவாரு? யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசல அப்படிம்பாரு. இன்றைக்கும் சில பேர் ஆண்டவரை பத்தி சொல்றேங்கிற பேர்லயே ஆண்டவரை பற்றியே ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் பவுல் சொல்றாரு, நீ சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கணும் அப்படிங்கிறாரு. எல்லாம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயங்க, சரியா? அப்போ தீர்க்க தரிசனத்தின் ஆவினா என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை பற்றின சாட்சியை, சத்தியத்தை முழுமையாக சரியாக சொல்ல வேண்டும். அதுதான் தீர்க்க தரிசனத்தின் ஆவி. வெறும் கண்ணை மூடிட்டு இயேசு உனக்கு அதை செய்வார், நீ இப்படி வந்திருக்கா அப்படி வந்திருக்கா அப்படின்னு சொல்வது மாத்திரம் தீர்க்க தரிசனத்தின் ஆவி அல்ல. தீர்க்க தரிசனத்தின் ஆவி என்றால் கிறிஸ்துவை குறித்து பூரணமாய் பிரசங்கிக்கப்பட வேண்டும். சுவிசேஷம் பூரணமாய் பிரசங்கிக்கப்பட வேண்டும், சரியா? அதுவே இயேசு கிறிஸ்துவை பற்றின சாட்சி, அதுவே தீர்க்க தரிசனத்தின் ஆவி. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு ஆவியை பார்க்கலாம். God bless you.